anitha sampath என்னவா இருக்காங்க கட்சியில? ஆக்டராகவே தான் இருப்பாங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒருத்தர் முன்னேறுகிறார், அடுத்தது பெருசா வராங்கன்னு அர்த்தம். ஒரு பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இளைஞர்கள் பட்டாளம் வந்து இப்ப கூட வச்சிருக்கிறாரு. அடுத்ததா வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு பெரிய கட்சியை எடுத்துட்டு வர போறாரு. அப்போ இந்த மாதிரி பெரிய ஆளுங்க, அதாவது மக்களை அரவணைச்சு அவங்களுக்கு அவங்களோட பிரச்சனைகளை அணுகி நேர்ல போய் களத்துல சந்திக்கிறது தான் ஒரு தலைவனுக்கு அர்த்தம். இப்போ அவர் தளபதியில இருந்து தலைவரா பரிணமிக்கிறாரு, அதனால இதை செய்யறாரு. இது தெரியாத தற்கூரிய ஆயிரம் பேசும், அரசியல் தெரியாதுங்க, அதுங்க சினிமாலேயே இருக்கும். இந்த படத்துல கூட சொல்லியிருப்பாங்க, சினிமாவும் அரசியலும் வேற கிடையாது. அதாவது காதல் என்பது காஃபியை போல ஆறி போனா இனிக்கும், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. இது வந்து சினிமான்றதோட அரசியலுக்கு மாறி வந்துட்டாரு. ஆனா அரசியல்ன்றது ஒரு சாக்கடை, அதை கலரி விட்டா பயங்கரமா நாற்றம் அடிக்கும். அந்த நாற்றத்திலையும் பரவாயில்ல அரவணைச்சு போய் மக்களை பாக்குறது தளபதியோட அடுத்த பரிமாணம். அப்படியே என்னைக்கு மாநில மாநாடுன்னு அறிவிச்சாலும் மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கறாங்க அவங்களோட இளைஞர்கள். இல்ல கோட் படம் வந்து முடிஞ்சிடுச்சு, அது வந்துடும். அதுவும் அரசியல் சார்ந்த படமா தான் இருக்கும் போல இருக்கு. ஆனா அதுல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லர் ஃபுல் அண்ட் ஃபுல்லு விட்டுருக்காங்களா அந்த ப்ரமோ வீடியோ, அதுல ஃபுல்லாவே சரக்கை பத்தி தான் விட்டுருக்காங்க. அது கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு. சார் சினிமா வேற அரசியல் வேறன்றப்போ அரசியல் அது கைவிட்டு வராருன்னா காலத்தின் கட்டாயமா கூட இருக்கலாம், அதை அவர் ஃபுல்ஃபில் பண்றதுக்காக வரலாம்னு நினைக்கலாம். எதுவா இருந்தாலும் இந்த மண்ணு என்ன மாதிரி மண்ணு, இவர் வந்து அம்பேத்கரும் காமராஜரும் பெரியாரையும் முன்னெடுத்து வராரு. சோ அதனால இந்துத்துவ சக்தியோட எந்த இதுவும் மத வெறி பிடிச்ச கட்சிகளோட கூட்டமைப்புல இல்லாம தனிச்சு இந்த திராவிட சித்தாந்தத்தையும் அம்பேத்கரிசமும் காமராஜர் பெரியாரிசத்தையும் கையில எடுத்து வந்தாருன்னா கண்டிப்பா அவர் ஜெயிப்பார்.